ஐபிஎல் வந்து பதினேழாம் தேதி ரீஸ்டார்ட் ஆரம்பிக்க இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் இப்போயே பார்த்தீங்கன்னா பூம்ராலாம் ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய அணிகள் பார்த்தீங்கன்னா வந்து நெட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த அணிகளில் வந்து யார் யார் வீரர்கள் வந்து வரமாட்டாங்க, ஃபாரின் வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நாங்கள் வர விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது யார் யார் எந்தெந்த டீமுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். ஐபிஎல் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்துச்சு. க நடக்கக்கூடாத விஷயம் நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோப்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நல்ல செய்திகள்லாம் வருது. பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இயல்பு நிலைக்கு எல்லாருமே திரு திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதே ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்குது. ஐபிஎல் திரும்பி ஸ்டார்ட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ரசிகர் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. டெய்லி ஏழரை மணி ஆனாவே பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு வேற லெவலில் டபுள் ஹெட்டர் வந்து மதியமும் இருக்கும், ஈவினிங் மேட்ச் இந்த மாதிரி சூப்பராகவே இருக்கும். நீ மண்டே தானே மொக்க மேட்சாக இருக்குமா அப்படின்னு நினச்சா கூட பார்த்தீங்கன்னா அங்கேயுமே திருவிழா சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. சிஎஸ்கே இந்த தடவை வந்து பிளே ஆஃப் வரும், இன்டென்ட் காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்படி சோக் ஆகிட்டு இந்த தடவை வெளியிலே போயிட்டாங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து திரும்பி ஆரம்பிச்சா என்ன, ஆரம்பிக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் RCB ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, எங்களுக்கு சால்ட் இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் இருக்காரு. மும்பையில் பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த டீமில் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the ஃபைனாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூம்ரா வந்து வேற லெவலில் வந்து விக்கெட் டேக்கராக இருப்பார். இப்போ பவர் பிளேலேயே அவரை கொண்டு வந்துருவாங்க. அது இல்லாமல் அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து எப்போதுமே அவங்க டீமுக்கு வந்து செட் ஆயிரும். இந்த தடவை ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் இந்த ரீ திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணாங்களா அந்த பஞ்ச பாண்டவர்கள் கண்டிப்பாகவே நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. ஃபாரின் வீரர்கள் இல்லாட்டி கூட அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க யாருன்னு தானே கேட்குறீங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பொல்லார்டு, மலிங்கா, ரோஹித் சர்மா இப்படின்ற ஒரு டீம் வந்து அமையும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச்ல வந்து அது அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ரோஹித் சர்மா, பூம்ரா, இப்போ ரியான் ரிக்கில்டன், ட்ரெண்ட் போல்ட் அவங்களெல்லாம் விட்டுருக்கேன். நான் ஃபாரின் வீரர்கள் இல்லாமல் சொல்கிறேன். ஸ்கை அப்புறமேட்டு திலக் வந்து நல்லாவே பண்ணணும். அப்புறம் பூம்ரா, நம்ம இவங்க இந்திய பிளேயர்களை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச பாண்டவர்களை வச்சு நல்லா ஹர்திக் பாண்டே இவங்களை வச்சே பார்த்தீங்கன்னா நல்லாவே அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வீரர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு சில வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷெடியூல் இருக்குது, அதனால பார்த்தீங்கன்னா வர விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த டீமில் வந்து என்னென்ன பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். RCB அணிக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டாகவே பார்த்துடலாம். ஹேசல்வுட் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வர ஆல்ரெடி அவருக்கு இன்ஜுரி இருக்குது, அதுவும் இல்லாமல் டெஸ்ட் ஃபைனல் வேறு இருக்குது, அதனால அவர் வரல. அதுக்கப்புறம் லுங்கி எங்கிடி பார்த்தீங்கன்னா ச தென்னாப்பிரிக்கா வீரர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்கனால பார்த்தீங்கன்னா அவருமே வரல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஷெப்பர்டு தெரியும் ஆல்ரெடி வெஸ்ட் இண்டீஸ் சீரியஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அவருமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில் சால்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவருக்கு இன்ஜுரி வேற இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இங்கிலாந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடி சீரீஸ் இருக்குது, அதனால போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜேக்கப் பெத்தல் வந்து அவருமே இங்கிலாந்து தான் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ்க்காண்டி போகிறாரு. ஓவராலாக பார்க்கும்போது RCB யோட கூடாரமே காலி அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன் நிறைய மேட்ச் அவரை வந்து ட்ராப் பண்ணியிருந்தாங்க. சரிப்பா நீயாச்சும் வந்து பண்ணி கொடுப்பா அப்படின்னு பார்த்தா அவரும் அந்த அந்த இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ்ல வந்து அவருமே இருக்காரு. அதனால அப்படின்ட்டு அவருமே வரல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அப்புறமேட்டு பஞ்சாப் அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ் வந்து இப்போதான் ஒரு ரெண்டு மூணு மேட்சா வந்து அவருக்கு வந்து வாய்ப்பும் கிடைச்சிக்கிட்டு இருந்து அவர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்க்கு போறாரு, ஆஸ்திரேலியா பிளேயர், அதனால அவருமே வரல. அப்புறமேட்டு மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வர விருப்பம் இல்லை, நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்ற மாதிரியே ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு மும்பை இந்தியன்ஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Ryan Rickelton South Africa player, உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் போட்டார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நல்ல ஃபார்மில் இருக்காரு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் எஸ்ஏ டுவெண்ட்டியில் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு ரேம்போ இருக்குது மும்பை இந்தியன்ஸ் டீமோட. அதில் கண்டிப்பாக வந்து ஒரு சில மேட்சுக்கு அவர் இருப்பார், க பிளே ஆப்க்கெல்லாம் அவர் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அப்புறமேட்டு குஜராத் டைட்டன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் வந்து இங்கிலாந்து பிளேயரு, அவருக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இருபத்தொம்போதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால வந்து அவருமே இருக்க மாட்டார். ஏன்னா அந்த ஜிடியோட டீமில் ஒன் ஆஃப் the மெயினாக இருந்தது பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேர் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், இன்னொன்று வந்து கில்லு, அப்புறமேட்டு ஜோஸ் பட்லர். இவங்க சுதர்சன் எப்போதுமே அவுட் ஆக மாட்டார். சப்போஸ் அவர் அவுட் ஆகிட்டா கூட பார்த்தீங்கன்னா கில்லு காப்பாற்றியார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் நின்ட்டாரு. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்குது. ஏன்னா அடுத்து வர வீரர்களும் ஷா ஷாருக் கான்கா இருக்கட்டும், தெவாட்டியா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வாய்ப்பே கிடைக்காம இருந்துச்சு. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் ரபாடாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவருமே வந்து அந்த சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்காரு. அதில் அவருமே வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஜெரால்ட் கொட்டிஷி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மும்பையில் இருந்தார். இப்போ தான் ரெண்டு மூணு மேட்சை வந்து அலறிக்கிட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருமே அந்த டீமில் இருக்காரு. அதனால அவருமே வரதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்புறமேட்டு ஆஸ்திரேலியா எஸ்ஆர்ஹெச் அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு சொல்லவே தேவைன்னா அவங்களுக்கு ஓப்பனிங்காக இருந்து செம்மையாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் இதில் பிளேயிங் லெவனில் இருக்காங்க, அவருமே வர வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பேட் கமெண்ட்ஸ் அவங்க கேப்டனே இல்லாமல் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவில்லை. அது கேப்டனோட அப்டேட் வந்து ஒரு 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 சில தினங்களில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்துச்சு அப்படின்னா இன்னொரு வீடியோ கூட நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி கேப்டன் கேபிட்டல்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வீரர்கள் தான் அதில் வந்து நல்லாவே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்க்கை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச் வந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஹேமம் பதானியே சொல்லியிருந்தார், அவர் தாங்க எங்களோட கீ பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல இருக்காங்க, அவருமே வர வாய்ப்பு இல்லை. அப்புறமேட்டு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து குரூசியலான மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ் அவர் தான் அடிச்சு கொடுத்தாரு. அவருமே இந்த பட்டியலில் இருக்கனால பார்த்தீங்கன்னா அவருமே வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற மாதிரியுமே நியூஸ் வந்திருக்கு. கொல்கத்தாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நார்கியாவுக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல. அவர் வந்தா என்ன வராட்டி என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுல வந்து இந்த பட்டியலில் பார்க்கும்போது ஒரு சில வீரர்கள் வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து விசஸ் வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கனால பார்த்தீங்கன்னா ஓடிஐ கமிட்மெண்ட் இருக்கனால அவங்க போகிறாங்க. இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னால போகிறாங்க. ஒரு சில பேர் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்சல்யூட்லி பார்த்தீங்கன்னா R C B அணியாக மட்டும்தான் இருக்க முடியும். அவங்கள பேக்கப்க்கு யாராச்சும் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விரல் விட்டுற மாதிரி எண்ணி பார்த்தா யாரா இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுலேயுமே ரஜத் பட்டிதாருக்கு இன்ஜுரி, ஜித்தேஷ் சர்மா தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த விக்கெட் கீப்பிங் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. இருந்தாலுமே புவி ஓவர் கிளிகளின் கிளியுது. அவரை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இங்கிடியை வச்சு ஏதோ மேட்ச் பண்ண பார்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருமே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்களும் போயிட்டு இருக்கு. மும்பை ஃபைனாக இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ ரியான் ரிக்கில்டனோட ட்ரெண்ட் போல்டு எப்படியும் இவங்களோட நல்ல ரேம்போல இருக்காரு. அதனால் வந்து அவர் கண்டிப்பாகவே வந்துருவார். அவருக்கு எதுவும் சீரியஸ் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தான் நியூஸ்கள் வருது. சப்போஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ட்ரெண்ட் போல்டு இல்லை, இல்லை வந்து ரியான் ரிக்கில்டன் இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா அவங்க சமாளிச்சிருவாங்க. கரண் சர்மாவையும் உள்ளே கொண்டு வந்துருவாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கிருஷ்ணன்ற ஒரு விக்கெட் கீப்பராக அவங்களோட ஆல்ரெடி இருக்காரு. ராஜ் பாவாவும் பார்த்தீங்கன்னா இருக்காரு, அவங்கள வந்து இறக்கிடுவாங்க. அப்புறமேட்டு சொல்லவே தேவையில்ல, அஸ்வினி குமார் வந்து செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிடியோட லாஸ்ட் மேட்ச்ல வந்து செம்மையாக போட்டு கொடுத்தாரு. கார்பின் போஸ்க்கு அடிபட்டுச்சுன்றனால பார்த்தீங்கன்னா இவர் உள்ள வந்தாரு, செம்மையாக பண்ணி கொடுத்தாரு. ஒரு சில மேட்சுக்கு நல்லாவே பண்ணியிருக்காரு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிளேயரை வச்சு அவங்க செம்மையாக பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து வெளிநாட்டு பிளேயர்களை நம்பி இருக்கணுன்ற அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். சிஎஸ்கேக்கு பிரச்சனை இல்லை. குட்டி ஏபிடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த டீமும் எடுக்காதப்ப நம்பி வந்து அவர் எடுத்திருந்தாங்க. அதனால வந்து கண்டிப்பாக பிரவேஷ் வந்து வருவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த டீமில் வந்து யார் யார் வராங்க, என்னென்ன இழப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டீம் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் இல்லாமல் ரொம்ப சஃபர் ஆவாங்கன்னு நினைக்கக்கூடிய டீமை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திரும்பி ரீஸ்டார்ட் ஆகுதுல அது எந்தெந்த டீமுக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும், எந்தெந்த டீமுக்கு வந்து பாதகமாக அமையும் அப்படின்றதையும் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். பிளே ஆஃப் போகிற நாலு டீம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு செட் ஆன மாதிரி இருக்குது. இதில் எதுவும் மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.